ஹை காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா அரசரும் இளவரசரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவனும் ஒருத்தன் அட்டாக் பண்ண வந்திருப்பான் பார்த்தீங்களா, அவனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே எனக்கு நிறைய ஆபத்து இருக்குதான் போல அப்படின்ட்டு இருக்க, அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டான்ட்டு இளவரசர் சொல்லிட்டு இருக்காரு. அதை எப்படி முடியும், நம்ம இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு சைனாக்கு போய் பேசி தான் ஆகணும் போல, அது மக்களோட பாதுகாப்புக்கும் நல்லது தானே, நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்க, ஆமாம் மக்களோட பாதுகாப்பு தான் இப்போ முதல்ல முக்கியமான விஷயம்ட்டு இளவரசர் சொல்கிறாங்க. அப்படின்னா பேசாமல் நீயே போய் பேசலால, என்னோட சார்பாக படையெடுத்துட்டு நான் உன்னை சூஸ் பண்ணுறேன்ட்டு இருக்க, அவர் இளவரசர் முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்ன காரணம், என்னோட தலைமையில் நீ போய் பேசினா கண்டிப்பாக முடிச்சுட்டு வருவலன்ட்டு அரசர் கேட்க, இல்லை நான் இப்போ கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கேன் அதான் பிரச்சனைன்ட்டு இளவரசர் சொல்கிறாங்க. அரசருக்கே புதுசாக இருக்குது, என்னடா கல்யாணமாக இவன் எப்படிலாம் பேசவே மாட்டானேன்ட்டு. ஆமாம் நான் இப்போ பண்ணணும், அதனால என்னால் இப்போ போக முடியாதுன்ட்டு இவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்க. இங்கே சியா பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ட்டு அப்படி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கா. நீங்கள் நேற்று பண்ணது சூப்பராக இருந்துச்சு, ஆனால் நேற்று நைட்டு தான் எங்கேயோ காணாமல் போயிட்டீங்க போல அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயினுக்கு உன் வாழ்க்கையவே அழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன் இப்படி பேசிட்டு இருக்காளேங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா என் கூட நீங்கள் ஃப்ரெண்டாக இருக்கீங்களான்ட்டு அவ சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஐயோ இது வேறையா, நான் வேற இந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டேனேங்கிற மாதிரி என்னால் முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறா. சரி விடுங்க, நீங்கள் ஏன் என் கூடலாம் இருக்க போறீங்க, நான் ஒரு தகுதி இல்லாதவ, எனக்கு என்ன தெரியும் உங்களை பற்றி அப்படின்ட்டு இவ ஆரம்பத்திரச்சரா இந்த மாதிரி அப்படி அப்படின்ட்டு. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுனே தெரியல. அப்படிலாம் இல்லை, போதும் போதும் நிறுத்துங்க, நீங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு தெரியும், ஆனால் உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற அளவுக்கு நான் நல்லவே இல்லையே, நான் உங்கள் கூட எப்போவுமே இருப்பேன், இது என்னோட சத்தியம் அப்படின்ட்டு ஹீரோயின் சத்தியம் பண்ண சியாக்கா அவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ பெரிய நட்பு கிடைச்ச மாதிரி. நம்ம ஹீரோயின் அப்படியே ஒரு மாதிரி இருக்க, அரசர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ 3 மாதம் டைம் எடுத்துக்கோ, அதுக்குள்ளே உன் கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறமா நீ தளபதி ஆயிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உனக்கும் குடும்பம்லாம் வேணும்ல, எவ்வளோ நாள் நீ தனியாகவே இருப்ப அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்க. இளவரசர் பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருக்காங்க. ஆனால் அவர் போனதுக்கப்புறம் சரி திடீர்னு இவன் ஏதோ எனக்கு பிளான் போடுற மாதிரி இருக்கு, நீ எதுக்கும் அவனை க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு கூட இருக்கிறவன்ட்டு இளவரசரை பற்றி கவனிச்சிட்டு இருக்க. இளவரசர் வெளியே வந்தோடனே ராணி பார்க்குறாங்க. பார்த்த உடனே சரி இந்த மாதிரி இளவரசர் வந்தோடனே ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கும் போலன்னு போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. என்ன அரசர் கூட எதனா பிரச்சனையான்ட்டு. இளவரசர் ஒன்றுமே சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு. ராணிக்கு மொக்கையா போயிடுது. அப்போ உனக்கு ஒரு பொண்ணு பார்க்கலான்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு பேசிட்டு இருக்க. இங்கே இளவரசர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேண்டாம், நானே எனக்கான கல்யாணத்தை நான் முடிவு பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ராணிக்கு அதை விட டபுள் பல்பாக போயிடுது, நல்லதுங்கிற மாதிரி போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி என்ன ஆச்சுன்னு தெரில, இவன் எப்படி இருக்கான் பாரு அப்படின்ட்டு ராணி பேசிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் போட்டிருப்பால அந்த ரூமர் பரவுது, இளவரசர் ஒரு பொண்ணு கூட நேற்று இருந்தாருன்ட்டு. ராணிக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தாங்கல, என்ன சொல்ற நீ இளவரசரா அப்படின்ட்டு அவங்க வாயை பொழுதுகிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சும்மா யதார்த்தமாக நடந்து வந்துகிட்டு இருக்கா. அப்போ அவளுக்கு மண்டையில் 1008 குழப்பம், எல்லாமே என்னால தான், நேற்று என்னோட ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி மீட் பண்ணாமல் போயிட்டாங்க, எல்லாம் நான் தான் இருக்க. அப்போ பார்த்தீங்கன்னா சிட்டு பறந்து வந்துகிட்டு இருக்கா. என்னடி பிரச்சனை அப்படின்ட்டு இருக்க. நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை, நான் உங்களை நினச்சி எவ்வளோ கவலைப்பட்ட தெரியுமா, வீட்டுக்கு இந்த மாதிரி கல்யாண அழைப்பு வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோயினா பதறி அடிச்சிட்டு இருக்கா, கல்யாணமா வீட்டுக்கு அப்படின்ட்டு. ஆனால் அவங்க நேரம் பார்த்தீங்கன்னா இளவரசர் சைட்லேருந்து வந்திருப்பாங்களே, அப்போ ஹீரோயினோட அம்மா அப்பாலாம் யாருமே இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க.
நல்ல வேலை இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த மாதமே கல்யாணம் வச்சிருப்பாங்கன்னு இருக்க ஹீரோயின் எப்படியாச்சும் இதை தடுக்கலான்ட்டு போறா. அங்கே போய் பார்த்தா கரெக்டாக இளவரசர் வந்துகிட்டு இருக்காரு. இப்போ என் உயிரா என் வாழ்க்கையானா வாழ்க்கை தாண்டான்ட்டு இவ பாட்டுக்கு நின்றுட்டு இருக்க ஜஸ்ட் மிஸ்ல அவர் ஜம்ப் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோயின் கீழே விழுந்துடுறா. இப்படிதான் நான் சொல்லியிருக்கேன்ல இப்படியெல்லாம் வராது அப்படின்ட்டு ஹீரோயின் கத்திக்கிட்டு இருக்க அவ எதுவுமே பேசாம சைலண்டாக நின்றுட்டு இருக்கா. எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு நீங்க கல்யாணத்தெல்லாம் வீட்டுக்கு அனுப்புறீங்க இவ பதறிக்கிட்டு இருக்கா. ஆமா, ஒரு பையனும் பொண்ணு ஒன்றா இருந்தாங்கன்னா அடுத்து கல்யாணம் தானே, ஏன் உனக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்ட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்பாவியாட்ட எடுத்துட்டு இருக்கா. நான் இதெல்லாம் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ட்டு இருக்க தெரியாம தான் அப்படியே ஆக்ரோஷமா இருந்தேன்ட்டு நம்ம ஹீரோ ஆரம்பிச்சிடுறாங்க. மானத்தை மட்டும் வாங்கிடாதீங்க, நான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக விருப்பம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் எல்லாத்தையும் தப்பாக எடுத்துக்கிறேன், ஆனால் இப்போதைக்கு இதெல்லாம் வேண்டாமே, பேசாம நம்ம அப்படியே கேஷுவலாக எடுத்துட்டா என்ன அப்படின்ட்டு இருக்க இளவரசர் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்ட்டு கடிச்சு விட்டுட்டு இருக்கான். இப்போ நீ மட்டும் எதனா ஒன்று வேண்டான்னு சொன்னேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் இருக்க, அவள் கண்டிப்பாக கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படின்னா உன் குடும்பத்தோட முடிவு என் கையில தான் நினைக்கிறேன், கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே கிட்ட வந்துக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் கொஞ்சம் திரும்பி பார்க்குறா. அங்கே அவங்க அண்ணாலாம் போயிட்டு இருக்காங்க அரசர் கூட. ஆனால் இவளுக்கு எப்படி தெரியுதுன்னா எல்லாரும் விலங்க மாட்டி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கு. நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணாமல் போய் உங்கள் 3 அண்ணனோட சேர்ந்து உங்கள் அம்மா அப்பாவும் சேர்ந்து விலங்குல வரணும், இதெல்லாம் உனக்கு தேவையான்ட்டு இளவரசர் பயன்படுத்திக்கிட்டு இருக்க. ஏண்டி உன்னை பெற்றதுக்கு நான் வேற யாரையாச்சும் பெற்றிருக்கலாமே, நீ ஏண்டி என் பொண்ணா பிறந்தன்ட்டு அவங்க அம்மா கதறிட்டு இருக்க மாதிரியோ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க நம்ம ஹீரோயின் கதற மாதிரி இருக்கு. கரெக்டாக அவங்க அண்ணா வேற பார்க்க இவ பார்த்தீங்கன்னா டக்குன்னு இளவரசரை பிடிச்சி இழுத்துறா. ஆனால் இளவரசர் அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஹீரோயின் இப்படி நினைக்கிறத பார்த்து சைட் அடிச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இவளுக்கா கதையில படிச்ச மாதிரியே நல்லா வந்தான் அப்படின்ட்டு ஒரு மாதிரி இவளுக்கும் பிடிக்குது. இருந்தாலும் சரி நம்ம லீடோட ஆள் இல்லையா, அதனால இவ பாட்டுக்கு சரி இப்போதைக்கு திடீர்னு கல்யாணம்னா எப்படி, எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள நான் என் வீட்டிலே பேசிடுறேன் இருக்க. இளவரசரும் கரெக்டாக 2 நாளுங்கிறாங்க. இன்னும் ஒரு நாள் கூட கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க. அப்படிலாம் இல்லை, நீ 2 நாள்ல எங்கே வேணாலும் தப்பிக்க முயற்சி பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், பட் இந்த ஊரே சொல்ல என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்கு, வேணா நீ ட்ரை பண்ணி பாருன்னு இருக்க. நம்ம ஹீரோயின் அப்போ முயற்சி விடுற மாதிரி இல்லை, டக்கு டக்குன்னு பொட்டி படுக்கையெல்லாம் பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி இளவரசர் வந்தால் கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவான், அதுக்கப்புறம் என் குடும்பமே அங்கே இருக்கணும், நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னா இதெல்லாம் எனக்கு தேவையா, பேசாமல் நான் பறந்து போயிடுறேன், எனக்கு அதுதான் நல்லதுன்ட்டு நம்ம ஹீரோயின் வந்த வேலையை பரவாயில்லன்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. கரெக்டாக ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. என்னடான்னு பார்த்தா கதவு தட்டுறாங்க. இளவரசர் தான் வந்துட்டாரோன்ட்டு எல்லா பதறி அடிச்சிட்டு இருக்க. அங்கே வந்தது பார்த்தீங்கன்னா ஜூனு. வந்த உடனே நம்ம ஹீரோயினுக்கு இவளாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவ இப்போ என்ன ஆபத்தை கொண்டு வந்திருக்காளோன்னு இருக்க. அவ பார்த்தீங்கன்னா சிட்டு கையை பிடிச்சதுக்கு டக்குன்னு அரைஞ்சிடுறா. நம்ம ஹீரோயின் தான் நீ வெளியே போ, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இவகிட்ட பேசணும்னு ஸ்டார்ட் பண்ணுறா. இந்த மாதிரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அதனால தான் வந்துட்டு இருக்க, கேளுங்க, என்னோட மொழியை முடிக்க போறீங்க அதானே நம்ம ஹீரோயின் நின்றுட்டு இருக்கா. அப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேற்று நைட்டு நீ எங்கேயோ போயிட்டு வந்தியாமா இளவரசர் கூடயான் இருக்க. இல்லை எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. என்கிட்டயா போய் சொல்லிருக்கிற மாதிரி அவ கோவமா காஃபியை பார்த்துட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த மாதிரி வேதனா கோவப்பட்டானா இந்த காஃபி எடுத்து மூஞ்சில தான் ஊத்துவா அப்படின்ட்டு. என்ன தைரியம் உனக்கு அப்படின்ட்டு அவ காஃபி எடுக்க கரெக்டாக ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இவளோட அட்டையை வச்சு மறைச்சிடுறா. அவ காஃபி அவ மூஞ்சிலே ஊத்திடுது. ஊத்துறோடனே நம்ம ஹீரோயின் ஐயையோ இப்படி பண்ணிட்டேனேன்னு இருக்க என்ன தைரியம் உனக்கு, எம்எல்ஏ காஃபி ஊற்றிட்ட அப்படின்ட்டு அந்த விசிறியாற்றுக்குள்ளே அதை வாங்கி பார்க்குறா. இது எனக்கு ராணி அன்பளிப்பாக கொடுத்தது, நீ அதையவே இது பண்ணிட்டல, இனிமேல் வார் உன்னை நான் என்ன பண்ண போறேன்ட்டு, இனி இருக்கு பாரு பழி வாங்கன்ட்டு அவ போக போச்சு. எங்கேயோ போகிறதெல்லாம் இப்போவே என் தலையில் ஏற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஹீரோயின் புலம்பிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் சிட்டு பார்த்தீங்கன்னா என்னை எதிர்த்ததுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறீங்களா, நீங்கள் தான் உண்மையான தெய்வம்னு திரும்பி பார்க்க ஹீரோயின் ஆளை காணோம், எங்கே போனீங்கன்ட்டு அவ தேடிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோன் இருக்கார்ல, அவர் கூட ஏதோ ஒரு மாடியாட்டம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன பெரிய இளவரசராகவே இருந்தாலும் சரி, இந்த மாடிக்கெல்லாம் வந்ததே இல்லை போல, ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆச்சரியமா இப்படிதான் இருக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்க. ஆமாம் நீ வந்தால் தானே ஆகும், எப்போவுமே நீ தனியாகவே இருக்கல, உனக்கு எதனா ஃப்ரெண்டு இருந்தால் என்ன அப்படின்ட்டு ஹியூன் கேட்டுக்கிட்டு இருக்கான். சரி உன்னோட பைனாகுலர் ஒன்று இருக்கு நீ அப்படின்ட்டு இருக்க. ஆமாம் இதான் உடஞ்சிருச்சு, அதுக்கு என்ன இப்போ அப்படின்ட்டு ஹியூன் காட்டிக்கிட்டு இருக்கான். நான் உனக்கு புதுசாக ரெடி பண்ணி கொடுக்குறேன், என்னோட அன்பளிப்பாக வச்சுக்கோ அப்படின்ட்டு தாராளமாக மனசளவு செலவு பண்ணிட்டு இருக்காரு. சரி நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்ட்டு இருக்க. சரி என்ன விஷயம்னு சொல்லு, நீ ஒரு ஃப்ரெண்டை உருவாக்கிக்கோன்னு நான் உன்கிட்ட எவ்வளோ டைம் தான் சொல்கிறது, நீ நாளை மினி எனக்கு இருக்க ஒரே ஃப்ரெண்டு நீ தான்ட்டு புலம்ப வேண்டாம், பார்த்துக்கோ, கொஞ்சம் நல்லா பேசு, எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் ஓப்பனாக பேசி பழகு, எல்லாருமே நீ நினைக்கிற மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்கன்னு அட்வைஸ் பண்ண கொடுத்துட்டு இருக்க. இளவரசர் பார்த்தீங்கன்னா அந்த பைனாகுலர் வச்சு ஹீரோயினை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. என்ன பண்ண போறா அப்படின்ட்டா அங்கே போன உடனே சரி அவளும் சரி சிட்டுவும் சரி ரெண்டு பேரும் கெட்ட போட்டுட்டு இருக்காளுங்க. இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, பக்கத்து ஊருக்கு போய் மருந்து எடுக்கலைன்னா நான் செத்துருவேன் பாருங்க, எனக்கு தலையெல்லாம் சுத்துதுன்ட்டு இவன் மடுப்பு போட்டுட்டு இருக்க. அவர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே நல்லா வைட்டாமே இருக்காருங்க, நீங்கள் அவரை போய் பாருங்க, அட்ரஸ் கூட கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவர் அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் இதுக்கு நான் இங்கேயே செத்து போயிடறேன்டா அப்படின்ட்டு அவ படுத்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்க. அடுத்த கிட்ட ட்ரை பண்ணிட்டு வரா. என்னன்னா அந்த ஆம்பளை கிட்ட போட்டு வந்துகிட்டு இருக்கா. வந்த உடனே சரி இப்போ நான் ஒரு பொண்ணு தானே, என்ன வெளியே விடுங்க அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா மீசையை முறுக்கிட்டு நின்றுட்டு இருக்க. அவரு கொஞ்சம் சைட்ல பாருங்க மேடம் அப்படின்னு காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இளவரசருக்கு முன்னாடியே தெரியும் எப்படியோ தப்பிச்சு போவான்ட்டு. போறதுக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கோ அத்தனையும் அவ பறஞ்சு வச்சிருக்காங்க. இவன் போறதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ மட்டும் நீங்க உள்ள போலன்னா அங்க இருக்கிறவங்களாம் உங்களை வேட்டையாட வந்துருவாங்க, ஏன்னா இளவரசரோட உத்தரவு அப்படிதான் அப்படின்னு இருக்க. இவ கொஞ்சம் நினைச்சு பார்க்குறா, ஒரு வேளை இவ தப்பி தவறி அங்கே போய் இருக்கிற வேட்டையாக்காரங்களாம் இவளை துரத்திட்டு வந்தாங்கன்னா இவளை பிடிச்சிட்டு போய் எதனா சாப்பிட்றதுக்கு போட்டாங்களா என்ன பண்றது அப்படின்ட்டு இவ அதை நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. இவளுக்கு பீதி கிளம்பிட்டு இருக்கு, நான் எப்படியோ சாக தாண்டி போறேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இளவரசருக்கு இதெல்லாம் பார்த்து சிரிப்பு தான் வருது. அவரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் வாழ்க்கையில இருக்க எல்லா நம்பிக்கை இழந்து போய் படுத்துக்கிட்டு இருக்கா. என்னடா பண்றது அடுத்துன்ட்டு. இளவரசர் தான் உங்களை காதலிக்கிறாங்களே, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு இருக்க. ஆமா அவர் காதலிக்கிறங்காட்டி தான் எனக்கு பெரிய பிரச்சனையே அப்படின்ட்டு இவ படுப்பிக்கிட்டு இருக்கா. அப்பதான் இவளுக்கு ஒரு ஐடியா வருது, ஒரு வேளை நான் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் பண்ண என்ன அப்படின்ட்டு இவ ஐடியா போட்டுக்கிட்டு இருக்கா. என்னன்னா இன்னும் கல்யாணத்துக்கு 2 நாள் தான் இருக்குன்ட்டு இளவரசர் சொல்லிட்டு இருக்க. அதில் ஒரு நிமிஷம் வெளியே வாங்கன்ட்டு அசிஸ்டன்ட் கூட்டிட்டு வரான். என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் இருக்கா பாத்தீங்களா, அவ காலையிலே குளிக்காத மாதிரியே வந்திருக்கா. வந்த உடனே சரி இளவரசருக்கு சுத்தம் தான் ரொம்ப முக்கியம், இப்படி நாளைக்கா இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா வேண்டான்னு சொல்லிடுவாருன்ட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்ட்டு இருக்கிற மண்ணெல்லாம் மூஞ்சியில உடம்புலன்ட்டு ஃபுல்லாக பேசிட்டு இருக்கா. இந்த மாதிரி எனக்கு பசிக்குது, கொஞ்சம் சோறு கொடுக்குறீங்களான்ட்டு இவ லோக்கல் பாஷையில கேட்டுக்கிட்டு இருக்க.
அசிஸ்டண்ட்டே ஒரு நிமிஷம் ஒமட்டிட்டு வர மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அட பசிக்குது கொடுங்க அப்படின்ட்டு இருக்க இளவரசர் பார்த்தீங்கன்னா, ச்சே காலையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, நீ மருமகளாக வருக கரெக்டானவதான்ட்டு அதுலேயும் ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிடுறான். என்னோட தலையெழுத்துடா அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க ஹீரோனோட இந்த பிளான் பியூராக ஃபெயில் ஆகிடுது. ரெண்டாவது பிளானை எப்படியாச்சும் கரெக்டாக போடணுன்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெளியூர் பொருள் தான் காசெல்லாம் ஜாஸ்தி, நான் எப்படியோ வெளியூர் பொருளை தான் வாங்க போகிறேன், அதுவும் சைனாவில் விற்பனை பண்ணுறதா வாங்க போகிறேன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து சிட்டுக்கிட்டே போட்டுக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் ஒழுங்காக பிடிக்க கூட மாட்டியான்ட்டு விழுந்தவளை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்க ஊரில் எல்லாம் இவளை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க, எவ்வளோ திமிரு பிடிச்சவளா இருக்கான்ட்டு. அந்த இடத்துக்கு இளவரசர் வந்துடுறாரு. வந்த உடனே சரி நான் எப்போவுமே நல்லா வசதியாக வாழ்ந்து பழகிட்டேன்ல, அதுதான் இருக்கிற காஸ்ட்லியாக போட்டுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும் காசு செலவு பண்ணுறது, உங்களுக்கு பிடிக்குமா என்ன அப்படின்ட்டு இளவரசரை கேட்டுக்கிட்டு இருக்கா. இளவரசர் பார்த்தீங்கன்னா இவ பண்ணுறதுலாம் கியூட்டுன்னு நினச்சிட்டு, ஆமாம் இப்போ சைனீஸும் வரப்போகிறாங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ இந்த மாதிரி வாங்கு பரவாயில்ல, கல்ச்சரை பற்றிலாம் உனக்கு தெரிஞ்சு வச்சிருக்க அப்படின்ட்டு அவர் அதுக்கு ஓகே சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோனோட இந்த பிளான் பார்த்தீங்கன்னா அட்டர் ஃபெயிலியராக போயிடுது. கடைசியாக இளவரசர்கிட்டயே போவோன்ட்டு நடுராத்திரி போய் கதவு தட்டிக்கிட்டு இருக்கா. இளவரசர் என்ன இந்த விஷயம் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியலன்ட்டு இருக்க, என்னதான் மேட்டர்ன்ட்டு இருக்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வாழலான்ட்டு ஆசையாக இருந்தேன், ஆனால் என்னால் முடியாது போல அப்படின்ட்டு ஏதோ ஒரு லெட்டர் கொடுக்குறா. என்னன்னா இந்த ஜோசியம் பார்ப்பாங்களா அந்த லெட்டர் தான். ஒரு வேளை இளவரசர் மாதிரி ஹீரோயினை கல்யாணம் பண்ணாங்கன்னா இவர் பாதியிலேயே செத்துருவான்ட்டு இருக்கு, அல்பாயுஸ்ல நீங்கள் போறக்கா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் ஹீரோயின் அழுதுகிட்டு இருக்க. இளவரசர் பார்த்தீங்கன்னா எனக்கு இது மேலே எல்லாம் நம்பிக்கை இல்லை, சின்ன வயசுலேருந்து இப்படி தான் நான் நிறைய விஷயத்த கேட்டு பழகிருக்கேன், அதனால நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்ட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினா போச்சு இதுவும் பிளானா அப்படின்ட்டு நாளா விதவையாக வாழ முடியாதுன்னு இருக்கா. அப்படிலாம் இல்லையே, நான் செத்து போனாலும் என்னோட சொத்து உனக்கு கிடைக்கும்ல, ஆனால் நீ ரெண்டாவது கல்யாணம் மட்டும் பண்ணக்கூடாது புரியுதா, என் சொத்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கொண்டு அந்த பிளானையும் இவர் ஃபெயிலியர் பண்ணி விட்டுறாங்க. நம்ம ஹீரோயினா கடைசியாக துறவியாகவே போயிடலான்ட்டு ஜாயின் பண்ணிடுறா. அங்கே போய் அந்த புத்த மாதா கிட்ட அறிவுரை வாங்கிட்டு இருக்க, இனிமேல் நான் எல்லாமே உங்களோட பணிவிட தான், நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணுன்ட்டு இருக்க. இளவரசர் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. என்னடா மேட்டர்ன்னு இருக்க, இந்த பொண்ணுக்கு நம்பிக்கையே இல்லை முதல்ல கடவுள் மேலே அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லையே, உன்னை பாருங்க எல்லா கோயிலில் தான் இருக்க போறேன்ட்டு இவ கும்பிட்டு போட்டுட்டு இருக்க, அவள் அசைவம் சாப்பிடுவா அப்படின்ட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, இன்னிலேருந்து நான் சுத்த சைவம், நீங்கள் என்ன நம்புங்க மாதா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இவ ஒரு கண்ணையாக இருந்தால் கண்டிப்பாக சேரலாம், ஆனால் இவ தான் அப்படி இல்லையேன்ட்டு சொல்லிடுற. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா போச்சு அதேறி உளறிட்டியா அப்படின்ட்டு வாயை மூடுன்னு இருக்கா. அங்கே நீ என்ன சொல்ற, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படியா அப்படின்ட்டு இருக்க. இல்லை நம்பாதீங்க நம்பாதீங்கட்டு ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்க. ஐயோ புத்தரே எனக்கு எப்படியாச்சும் காப்பாத்துங்க இந்த பாவத்துக்கிட்ட இருந்துட்டு புத்த துறவியே பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சி போய் சுற்றிடுறாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எந்த வழியும் இல்லாமல் நைட்டோட நைட்டு மூட்டை முடிச்சுட்டு போவோன்ட்டு காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ரெண்டு திருடனுங்களாட்ட வந்துட்டானுங்க. வந்தவனுங்க காசுக்கு ஆசைப்பட்டு பேசிட்டு இருக்க ஹீரோயின் கொஞ்சம் கூட யோசிக்கல, இதானடா வேணும் எடுத்துட்டு போங்கடான்ட்டு பைய தூக்கி போட்டுட்டா. அவன் பார்த்தீங்கன்னா பைய விட இந்த ட்ரெஸ் இருக்குல்ல சில்க்கு, அது ரொம்ப விலை ஜாஸ்தியாமா, பாரேன் அந்த பட்டையை சேர்த்து நம்ம வாங்கிட்டா பணக்காரங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. இவ பார்த்தீங்கன்னா காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கா. நடுராத்துல யாருமா வருவா, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசு, இனி நீ எனக்கு தான் அப்படின்ட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறியோடு இருக்க. நம்ம ஹீரோயினா அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பதறிக்கிட்டு இருக்கா.
அப்போ மேலேருந்து எவனோ ஒருத்தர் குதிக்கிறான். யாரா இது நடுராத்திரியில் இப்படி வர்றதுன்னு பார்த்தா அது வேற யாருமே இல்லை, ஹியூன் இருக்கான்ல அவன் தான். வந்த உடனே நம்ம ஹீரோயினுக்கு கதையில் படித்த மாதிரியே இருக்குது. ச்சே, ஃபர்ஸ்ட் ஹீரோ விட செகண்ட் ஹீரோ மேலே தான் அவளுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அவனை பார்க்கும்போது இவளுக்கு எப்படியோ என்னை வந்து காப்பாற்றிடுவீங்கன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. தோ இப்போ நம்ம எப்படி தப்பிக்க போகிறோம், நம்ம கிட்ட ஆயுதமும் இல்லை, என்னதான் பண்ண போகிறோன்ட்டு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா கத்தியை வச்சு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம செத்தோன்ட்டு இவ புலம்பிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு ஹியூன் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் ஓட பின்னாடியே இவனும் ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன்ட்டு அவனுக்குள்ள பின்னாடி ஓடி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஹியூன் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் டக்குன்ட்டு ஹீரோயினை பிடிச்சிட்டு ஒரு கோச்சி ஒண்ணி ஜம்ப் பண்ணிடுறான். பட் அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிளை போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு இதெல்லாம் ட்ராமாவை தாண்டி ரியாலிட்டிலே நடக்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரியும் நீ என்ன தேடி வருவ அப்படின்ட்டு ரெண்டு பேரும் நடந்து பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் எனக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்கன்னு நான் நினைக்க கூட வரல அப்படின்ட்டு இருக்க ஹியூன் சொல்கிறான். ஆமாம், நான் உங்களை அன்றைக்கி பார்ட்டியில் பார்த்தேன், என்னால் உங்களை மறக்க முடியலன்ட்டு இருக்க. எனக்கு தான் தெரியுமே நான் அவ்வளோ அழகாச்சுன்ட்டு ஹீரோயின்கா மனசில் அப்படியே புகழ்ச்சி தாங்கலை, நானும் தான் உங்களை மறக்கவே இல்லை அப்படின்ட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அதான் நீங்கள் ஒத்துப்பீங்களா இல்லையான்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா என்னென்னு கேளுங்க அப்படின்ட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புதுசாக கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறான் பணமா கிளப்பு, அதாவது இந்த ஆஸ்ட்ரானமிலாம் இருக்குல்ல அந்த மாதிரி இந்த விண்வெளி நிலா இதெல்லாம் பார்க்குறக்கு. அதனால நீங்களும் வந்து அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், எல்லா பாய்ஸும் கேர்ள்ஸுன்ட்டு வருவாங்க, அதனால் நீங்களும் வருவீங்களா அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்கள் வீட்டிலலாம் என்னை விட மாட்டாங்க, அதனால கொஞ்சம் இம்பாசிபிள்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நிலா அவ்வளோ அழகாக இருக்கும், அதை விட நீங்கள் வந்து அதை ரசிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதை பார்த்து நீங்கள் ஒரு உணரணும்னு ஆசைப்பட்றேன், அதனால தான் எனக்காக வருவீங்களான்னு கேட்க, சரி நான் ஒரே ஒரு டைம் வேணால் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக, மற்றபடி என்னால் வர முடியாதுன்ட்டு அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் ஹியூனுக்கு பார்த்தீங்கன்னா அதுவே சந்தோஷம், ஒரு டைம் வந்தாலும் பரவாயில்ல, வந்து பாருங்க உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மனசில் நினச்சிட்டு இருக்கா, என் கூட இருக்கிறதுக்கு தானே இப்பெல்லாம் கதை விட்டுட்டு இருக்க, எனக்கு தெரியும்டா அழகா பிறந்ததுல ஏன் தப்பாடா அப்படின்ட்டு அவ வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கா. ஹியூன் வேற பக்கத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கன்னு நினைக்கிறேன், நாளைக்கு நான் உங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பேன்ட்டு அவன் சிரிச்சிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படியே சந்தோஷமா இருக்க, ஏதோ ஒரு சந்தோஷம் நிலைக்கல. என்னன்னா அந்த இடத்துக்கு இளவரசரே வந்துட்டாரு, இவன் யாரா பின்னாடியே எங்கே போனாலும் வந்துட்டு இருக்கான்னு நம்ம ஹீரோயின் ஏதோ பாம்பை பார்த்து பார்த்துக்கிற மாதிரி பதுங்கிட்டு இருக்க, என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு ஹியூன் கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி கிளப்புக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன், கேர்ள்ஸோ பாய்ஸோ ஒன்றா சேருவாங்களே, அது நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இளவரசரோட கட்டளை மீறி ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல, ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஹியூன் கேட்க, என்னோட பொருள் உன்னை பாதுகாக்கணும்ட்டு ஹீரோயினை பார்த்தே சொல்கிறான். அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அண்ணங்க இருக்கானுங்க, அவனுங்களாம் மரத்தை சுற்றி விளையாடிட்டு இருக்கானுங்க. நைட்டு இவனுங்க என்னடா இங்கே விளையாடிட்டு இருக்காங்கன்னு நம்ம ஹீரோயின் ஷாக் ஆகி வந்துக்கிட்டு இருக்க, அங்கே அவனுக்கெல்லாம் இளவரசரை பார்த்த உடனே சரி இளவரசி நீங்களான்ட்டு வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. ஓ நீங்கள் தான் என்னோட வருங்கால மச்சனுங்களா அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. ஹீரோயின் என்னடா சொல்கிறங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. ஹியூனு முழிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுங்களுக்கே ஒன்றும் புரியல, என்ன மச்சனா அப்படின்ட்டு இருக்க. ஆமாம் நீங்கள் கரெக்டாக தான் கேட்டிருக்கீங்க, ஹீரோயின் உங்ககிட்ட சொல்லலைன்னு நினைக்கிறேன், நானே நாளைக்கு ஒன்றா ரெண்டு நாளாக சொல்லலான்ட்டு இருந்தேன், நானும் ஹீரோயினுன்ட்டு அவன் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்கள தள்ளி விடுற இவன் வாயை பொத்திக்கிட்டு இருக்கேன்ட்டு மாறி மாறி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கா. டே கொஞ்ச நேரம் வாயை மூடுறா அப்படின்ட்டு இளவரசர் வாயை மூடலான்ட்டு போயிட்டு இருக்க. டக்குன்ட்டு இவளுக்கு என்னாச்சுனே தெரில, மயக்கம் போட்டு விழுந்துடுறா. ஹீரோ அப்படியே கரெக்டாக பிடிச்சிட்டு இருக்க, ஹியூன் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்ட்டு ஹீரோயின் அப்படியே ஹீரோ கையில் சாஞ்சிட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினோட மைண்ட் வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒருவேளை இந்த கதையெல்லாம் மாத்தினங்காட்டி தான் இப்படியா அப்படின்ட்டு. நம்ம ஹீரோயின் தப்பிச்சு போனதுக்கப்புறம் அந்த திருடனுங்க இருக்கானுங்களே ஒரு வழியாக நடந்து போயிட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துல இளவரசர் இருக்காங்க. இவனுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்ட்டு பண்ண பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு இன்னும் தைரியம் இருந்தால் நீங்கள் அப்படி பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு இருக்க, ஐயோ இளவரசரே அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் தண்டிக்கப்பட வேணும். அந்த பொண்ணு அப்போ தான் ஹியோனோ ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாரு, அந்த பொண்ணு பின்னாடியே கையை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்ட்டு இருந்தோன்னே இளவரசருக்கு பார்த்தீங்கன்னா பொசசிவ்னஸ் தாங்கலை போல, கையை பிடிச்சிட்டா போனான்ட்டு எடுத்த வாழை சுருக்கிட்டு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னொரு டைம் உங்களை பார்த்துக்கிறேன்ட்டு அவர் கண்டிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயின் பின்னாடி வந்திருப்பாங்க. அதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், கண்டிப்பாக இந்த எபிசோட் காமெடியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. அடுத்த சூப்பர் எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டீஸ்.